අපේ රටේ ජනතාව හැත්තෑහය අවුරුද්දක් තිස්සේ ගියපු පාරවල් පැත්තක තියලා අලුත් පාරක යන්න පටන් ගත්තා.
எமது நாட்டு மக்கள் எழுபதாம் ஆண்டு கால பகுதியில் பயணித்த வீதிகளை ஒருபுறம் வைத்துவிட்டு முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களுக்கு முன்னதாக புதிய பாதையில் பயணிக்க ஆரம்பித்தனர்.
හරියටම මීට දවස් තුන්සිය හැට හතරකට කලින් දෙදාස් විසිහතරේ සැප්තැම්බර් විසිඑක් වෙනිදා. මොකද ඔබතුමාලා දන්නවා අපිට ජනාධිපතිතුමා ජයග්‍රහණය කළාට ජනාධිපති වුණාට අනුර සහෝදරයා නොවැම්බර් දාහතර වෙනකන් ඉන්න වුණා ආණ්ඩුවක් හදාගන්න.
அதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி. உங்களுக்கு ஒரு விடயம் தெரிந்திருக்கும்.
ඇත්තටම වැඩ කරන්න අපිට ලැබුණු කාලය තියෙන්නේ මැයි මාසේ හය වෙනුත් පස්සේ.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றியீட்டி அனுர சகோதரர் ஜனாதிபதி ஆகியிருந்தாலும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி வரை அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கு காத்திருந்தார்.
මොකද මැයි හය තමයි අපේ මේ ප්‍රාදේශීය සභා සභාපතිතුමාලා පත් වුණේ. එතකන් අපිට ඉලෙක්ෂන් කමිෂන් එකෙන් සමහර වැඩ කරන්න දුන්නේ නැහැ.
உண்மையில் மே மாதம் ஆறாம் தேதியின் பின்னரே பணியாற்றுவதற்கான சந்தர்ப்பம் எமக்கு கிடைத்தது.
කලින් ආණ්ඩු ගොඩක් වැඩ කරන්නේ ඡන්ද කාලේ නේද? දැන් ඡන්දෙට මුල් ගල් තියනවා, ඡන්දෙට එක එක ඒවා කරන නිසා ඡන්ද නීති හරිම තදයි.
மே மாதம் ஆறாம் தேதியே உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தவிசாளர் தெரிவு செய்யப்பட்டனர்.
දැන් ඡන්දයක් තියෙන කාලෙකට රටේ සංවර්ධන වැඩ කරන්න බෑ.
அதுவரையில் சில வேலை திட்டங்களை செய்வதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு சந்தர்ப்பம் அளிக்கவில்லை.
ඇයි අවුරුදු හතර හතරහමාරක් නිකන් වගේ ඉඳලා ඡන්ද මාස හයේනේ මොන මොන හරි කරන්නේ පහුගිය කාල ආණ්ඩු.
இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்கள் தேர்தல்கள் காலத்திலேயே அதிக வேலை திட்டங்களை முன்னெடுத்தன.
ඒ නිසා නීති තද කරලා තියෙනවා ඉලෙක්ෂන් කමිෂන් එකෙන් ඡන්දයක් ආව නම් සොයන්න ඇත්තටම වැඩ කරන්න අපිට ලැබුණු කාලය තියෙන්නේ මැයි මාසේ හය වෙනුත් පස්සේ.
அவர்கள் தேர்தல் காலத்தில் அடிக்கல் நாட்டுவதாலும் வேறு சில அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்தமையினாலும் தேர்தல் சட்டம் கடுமையாக்கப்பட்டது.
මොකද මැයි හය තමයි අපේ මේ ප්‍රාදේශීය සභා සභාපතිතුමාලා පත් වුණේ.
தேர்தல் காலத்தில் நாட்டின் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க முடியாது.
එතකන් අපිට ඉලෙක්ෂන් කමිෂන් එකෙන් සමහර වැඩ කරන්න දුන්නේ නැහැ.
கடந்த கால அரசாங்கங்கள் நான்கரை வருடங்கள் சும்மா இருந்து தேர்தல் காலத்தில் அல்லவா பணியாற்றினார்கள்.
කලින් ආණ්ඩු ගොඩක් වැඩ කරන්නේ ඡන්ද කාලේ නේද?
அதன் காரணமாகவே தேர்தல் காலத்தில் அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுக்க முடியாது சொறி என கூறி தேர்தல்கள் ஆணைக்குழு சட்டத்தை கடுமையாக்கியது.
ඡන්දෙට මුල් ගල් තියනවා, ඡන්දෙට එක එක ඒවා කරන නිසා ඡන්ද නීති හරිම තදයි. දැන් ඡන්දයක් තියෙන කාලෙකට රටේ සංවර්ධන වැඩ කරන්න බෑ. ඇයි අවුරුදු හතර හතරහමාරක් නිකන් වගේ ඉඳලා ඡන්ද මාස හයේනේ මොන මොන හරි කරන්නේ පහුගිය කාල ආණ්ඩු.
உண்மையை கூறுவதாயின் மே மாதம் ஆறாம் தேதியின் பின்னரே கியரை மாற்றிக்கொண்டு வேலை செய்கின்றோம்.
ඒ නිසා නීති තද කරලා තියෙනවා ඉලෙක්ෂන් කමිෂන් එකෙන් ඡන්දයක් ආව නම් සොරි මුකුත් කරන්න බෑ.
ஒரு வருடத்துக்கு முன்னர் நாட்டு மக்கள் புதிய வீதியில் பயணிக்க ஆரம்பித்தனர்.
ඒක ඇත්තම කතාව තියෙන්නේ මැයි හයෙන් පස්සේ තමයි අපි ගියර් එකක් මාරු කරලා මේ වැඩ කරන්නේ.
அந்த புதிய வீதியில் இணைக்கப்பட்ட சிறியதொரு வீதியே இது. அந்த வீதி ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிக்கு சிறந்த வீதி என நினைக்கின்றேன்.
ජනතාව මීට අවුරුද්දකට කලින් අලුත් පාරක යන්න පටන් ගත්තා.
பதினைந்து கோடிக்கான திட்டமே பதிமூன்று கோடியாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
අන්නේ අලුත් පාරට එකතු වෙන චූටි පාරක් තමයි මේ. ඉතින් අපි හිතනවා මේ පාර පක්ෂ විපක්ෂ කාටත් හොඳ පාරක්.
இரண்டு கோடி ரூபாய் எஞ்சியுள்ளது.
කෝටි පහළොවකට විතර වගේ ඇස්තමේන්තුවක් තමයි කෝටි දහතුනකට වගේ ඇවිල්ලා තියෙන්නේ නේද?
நாம் பொதுமக்களின் நிதியை எடுக்கப் போவதில்லை, திருடுவதும் இல்லை. எனவே நிதி எஞ்சியிருக்கும்.
කෝටි දෙකක් ඉතුරු වෙලා තියෙනවා. අපේ ගාන අපි ගන්නෑ, අපි හොරකම් කරන්නේ නෑ.
எனவே உங்கள் அனைவருக்கும் வெற்றி கிட்டட்டும்.
ඒ නිසා ඉතුරු වෙනවා.
வீதியை சிறந்த முறையில் அமைத்துக் கொள்ளுங்கள்.
ඒක ලේසි ඔය ඉදිකිරීම සමාගම් වල මහත්තුරුන්ට.
நாட்டையும் சிறந்த முறையில் அமைத்துக் கொள்வோம்.
මේ මිනිසුන්ගේ වැඩේම. හරි, එහෙමනම් ඔබතුමාලාට ජය වේවා. හරි, පාර හොඳට හදාගන්න, අපි රටත් හොඳට හදාගමු.
அம்பாறை தமண பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பஸ்நாகல பள்ளநோய பகுதியில் அமைந்துள்ள பழைய பாலத்துக்கு பதிலாக புதிய பாலம் ஒன்றை அமைக்கும் வேலை திட்டம் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. புதிய பாலத்தின் நீளம் இருபத்தேழு மீட்டராக அமைந்துள்ளதுடன் அகலம் பத்து மீட்டராகும். பாலத்தின் நிர்மாண பணிகளுக்காக நூற்றி இருபத்தொன்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது.